jananayagan Vs பராசக்தி, விஜயின் பேராசையால் எழும் Sivakarthikeyan. desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. இப்போ தமிழகத்தில் Pongalrelease ரெண்டு தான் வருது. ஒன்று விஜயுடைய கடைசி படம் jananayagan. அதே Vijay நடிகராக இல்லை, டிவிக்கு தலைவராக தான் நடிக்கிறார். அவர் வழக்கம் போல் ஒரு தெலுங்குடைய ரீமேக் படத்தில் தான் நடிக்கிறார். அவர் எப்பயுமே பிற மொழி படங்களில் நடித்து தான், பிற மொழி டப் படத்தில் நடித்து தானே, ரீமேக் படத்தில் நடித்து தானே பெரிய ஆள் ஆனார். அவருடைய படங்கள்லாம் ஹிட்டானது. நினைத்தேன் வந்தாய், காதலுக்கு மரியாதையிலேருந்து பல படங்கள் ஹிட்டானது அதை வைத்து தான். அதே மாதிரி இப்போ பராசக்தி வந்திருக்கு. இப்போ தியேட்டர் ரேஷியோ 60-40ன்ற மாதிரி இருந்தது. பட் Vijay தரப்பில் இப்போ அதிக பணம் கேட்குறதா திருப்பூர் சுப்பிரமணியெல்லாம் குற்றம் சாட்டின்னு இருக்கார். Vijay தரப்பில் 75% தியேட்ரிக்கல் ரெவென்யூவில் வேணுன்ற மாதிரி. இந்த மாதிரி கொடுத்தா தியேட்டருங்களுக்கு கட்டுப்படியாகுது. பராசக்தி 60% தான் கேட்குறாங்க. ரெண்டு பேருக்கும் நிறையா லீவ் இருக்குது. 9ஆம் தேதி jananayagan, 10ஆம் தேதி பராசக்தி. இந்த மாதிரி இருக்கும்போது பராசக்திக்கு விஜய்க்கு இந்த படத்துக்கு பெரிய பிராண்ட் என்னென்னா, நடிகர் விஜய்னா பெரிய அளவில் ஹிட்டு அந்த மாதிரி நமக்கு தெரியும். பட் இப்போ அவர் தமிழக வெற்றி கழக தலைவர். அந்த படத்தில் இப்போ அவருடைய ரசிகர்கள் வழக்கம் போல் பண்ணிகிட்டு இருக்காங்க டிவிகே டிவிகே. ஏன்னா because Vijay is நான் Vijay can't able to differentiate their cadres and fans. அவங்களுக்குள்ள அந்த மாதிரி பண்ணுற அளவுக்கு அவர்கிட்ட ஒரு அப்கிரேட், அவர்கிட்டே தலைமைத்துவம் இல்லை. இப்போ அவங்க ரசிகர்கள் தான் இருக்காங்க, கேடர்ஸாக இல்லை. ஆனால் Sivakarthikeyan இப்போ தான் வளர்ந்து வராரு, மிக சிறப்பாக வளர்ந்து வராரு. அவருக்கு இப்போ பெரிய பேக்கிங் இருக்குது. redgiantmovies, Udhayanidhi, பல பேர் பேக்கிங் இருக்குது. பராசக்தி ஆன்டி ஹிந்தி பாலிடிக்ஸு 1956ல் நடந்ததை வச்சு எடுத்திருக்காங்க. ஆனால் இப்போ அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு எதிராக தான் திமுக போராடின்னு இருக்கு. இப்போ காங்கிரஸும் திமுகவும் ஒரே கூட்டணி. அதை விட திமுக கிட்ட காங்கிரஸ் திமுகவுடைய அணிகள், வழக்கறிஞர் அணி, மகளிர் அணி, இளைஞர் அணி மாதிரி காங்கிரஸ் அணியாக இருக்குது. அவ்வளோதான். இரண்டு பேரும் ஒரே இதில் இருக்கும்போது இந்த படம் Sivakarthikeyan பல விஷயத்தால் ஓடும். ஆனால் விஜயுடைய ஸ்டான்ஸ் அதிகமாக ஃபீஸ் கேட்குறது பல விஷயத்தில் சிவகார்த்திகேயனை பெரிய நடிகராக உயர்த்தும். விஜயும் தேவைப்பட்ட அரசியல் பக்கம் வர வாய்ப்பு இருக்குது, அரசியல் விட்டு சினிமாக்கு. ஏன்னா அவருக்கு 10-12%க்கு மேலே ஓட்டுகள் வராது என்பது உண்மை. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.